Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தக்காளி ரசம் வந்து ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசம் வீட்டில் வச்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளியாக 2 தக்காளி தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 தான் எடுத்திருக்கேன். நான் வந்து சின்ன கிண்ணத்தில் தான் இன்றைக்கி ரசம் வைக்கிறேன். சப்போஸ் வந்து நீங்கள் பெரிய கிண்ணத்தில் ரொம்ப கொஞ்சம் நிறையா வச்சிங்கன்னா வந்து இன்னும் 2 தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. நான் சின்ன கிண்ணத்தில் வைக்கிறதுனால 2 தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் புளி பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து புளியும் தக்காளியும் ரொம்ப சேர்த்தா வந்து ரொம்ப புளிப்பாயிடும். அதனால வந்து நான் புளியை கம்மி பண்ணிட்டு தக்காளி ரசங்கிறதுனால தக்காளி நிறையா சேர்த்துருக்கேன். இப்போது இதுலேயே வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்த்தா வந்து ரசம் டேஸ்ட்டாக இருக்கும் தூள் பெருங்காயத்தை விட. அதனால கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே வந்து ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ ரசத்துக்கு தேவையோ இப்பயே சேர்த்துடலாம். இப்போது இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஓரளவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இது வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்காக அடுத்து வந்து நம்ம ரசத்துக்கு தேவையான மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் மிளகுலாம் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ ரசம் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 தக்காளிக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போது அதுலேயே வந்து மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து பசங்க சாப்பிடுவாங்கன்னா காரமாக இருக்குன்னு நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே வந்து வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூண்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி தோலோடு சேர்த்தா தான் வந்து ரசத்துக்கு எப்பயுமே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து அதே மாதிரி இப்படி வந்து தனித்தனியாக பல் வந்து இப்படி தனித்தனியாக எடுத்து கழுவிக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு சிலரில் வந்து கருப்பாக பூசானம் பிடிச்ச மாதிரி இருக்கும் கடையில் வாங்கும்போது. அதனால இப்படி ஒரு ஒரு பல்லாக எடுத்து கழுவிக்கோங்க. நான் மலை பூண்டுங்கிறதுனால ஒரு 5-6 பல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு 7-8 பல் சேர்த்துக்கோங்க. இப்போ அதுலேயே வந்து ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து இதில் சேர்க்க இந்த மாதிரி அரைக்கிறதுல சேர்த்தா தான் எல்லோரும் சாப்பிடுவாங்க. ரசம் சட்னிலாம் நம்ம வதக்கி அரைப்போம்ல, அதில் சேர்த்தா தான் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போது அதே மாதிரி அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை காம்பு சேர்த்துக்கலாம். எதுக்காக சொல்கிறேன்னா வந்து கொத்தமல்லி இலை வந்து நம்ம வந்து இப்போ குழம்புல சாம்பாரில் தூரத்துக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி காம்பு வந்து சட்னியில் ரசத்தில் இந்த மாதிரி சேர்த்தா தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நம்ம குழம்புலையும் இதை வந்து கட் பண்ணி போட்டாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி அரைக்கிறதுல சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பச்சை மிளகா பார்த்திங்கன்னா வந்து நான் அரை பச்சை மிளகா தான் சேர்க்குறேன். குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு மிளகும் சேர்த்துக்கோம், பச்சை மிளகாவும் சேர்க்காம நான் அரை பச்சை மிளகா மட்டும் சேர்க்குறேன். நீங்கள் வந்து பெரியவங்களாக இருந்தீங்கன்னா அதில் மிளகு ஒரு 2 ஸ்பூனும் பச்சை மிளகா 1 கூட சேர்த்துக்கலாம். 1-2 நல்லா காரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால்.
இப்போது இதெல்லாம் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இப்போ வந்து அடுத்து தக்காளி வந்து ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகுது. இதை நல்லா இப்படி மசிச்சு விடுங்க, நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா தக்காளி நல்லா நைஸாக ஆகுற அளவுக்கு பிசைஞ்சு விட்டுடலாம். தக்காளி வந்து மிக்சி ஜாரில் அரைக்காமல் இந்த மாதிரி கையை வச்சுட்டு மசிச்சு விட்டால் அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நசுக்கி மசிச்சு விட்டுட்டேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
P K
3/4 spoon மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். அப்படி
Q
இப்போ வந்து மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை சேர்த்துக்கலாம். ரசம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி கூட விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ரசம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அதை வச்சுக்கலாம். ஸ்டவ் வந்து பெருசாகவே இருக்கட்டும், பெருசாகவே இருக்கணும். ஆனால் வந்து கொதிக்கக்கூடாது. ரசம் எப்பயுமே எந்த ரசம் வச்சாலும் கொதிக்கக்கூடாது. கொதிக்காமல் அதில் வந்து பபிள்ஸ் வரும். நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். அப்படி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நுர தள்ளி வருது பாருங்கள். சைட்லெல்லாம் கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. கொதிக்க வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. ஏன் சொல்கிறேன்னா ரசம் எப்பயுமே கொதிச்சா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. கொதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொதிக்க வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணாதான் ரசம் எப்பயுமே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் லைட்டாக கொத்தமல்லி இலை தூவி விட்டுக்கலாம். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தாளித்து வச்சிருந்ததை ரசத்தில் கொட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கிண்டி விட்டோம்னா நம்மளோட தக்காளி ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட தக்காளி ரசம் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.